யாழ்ப்பாணம் நெல்லியடி மகாத்மா வீதி குருந்தட்டியை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டன் நியூ மெல்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திலகவதி பத்மஈசன் அவர்கள் பத்தொன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று லண்டனில் இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான குமாரசுவாமி லட்சுமி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற கதிரேசன் பத்மாவதி தம்பதிகளின் பாசமிகு மருமகளும், காலம் சென்ற பத்ம ஈசன் அவர்களின் அன்பு மனைவியும், கார்த்தியாயினி காலம் சென்றவர்களான ஜீவகன் நர்த்தனன் ஆகியோரின் அன்பு தாயாரும், டாக்டர் நித்தியானந்தன் அவர்களின் அன்பு மாமியாரும், சந்திரன் காலம் சென்ற கனகம்மா, நவரத்னம் தவம், புஷ்பவதி ராணி ஆகியோரது பாசமிகு சகோதரியும், காலம் சென்ற அசோகன் மற்றும் பத்மினி, ஸ்ரீதயா, அரவிந்தன், ராகவன், ராசேந்திரம், தவச்செல்வம், காலம் சென்ற சந்திரா, வயேந்திமாலா ஆகியோரின் அன்பு மைத்துனியும், நிலானி, புவிஷா, அபினா ஆகியோரின் அன்பு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் கார்த்தியாயினி நித்தியானந்தன். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.